வணக்கம். முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸோட அதிதீவிரமான ஆதரவாளருமா இருக்கக்கூடிய திரு வைத்திலிங்கம் அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு ஃபோன் செய்து பேசி வருவதாக ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் நாளை மறுநாள் சென்னையில் நடைபெறுகிறது. இதில் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா வந்து கட்சிக்குள்ள இணைக்கணும்னு தென் மாவட்டத்தை சேர்ந்த பல முன்னாள் முக்கிய அமைச்சர்கள்லாம் பேசுறதா தகவல் வெளியாகிறது. இதனிடையில வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக வந்து யாரும் பேசிடக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு உறுதியாக இருக்காங்க. அதனால மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் முதல் நாள் இரவே வந்து ஃபோன் செய்து செயற்குழுவில் இந்த மாதிரி விஷயங்களை தான் பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசக்கூடாது அப்படின்னு தீவிரமாக கட்டளை எடுத்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து கட்டாயமாக நீங்கள்லாம் வந்து உங்கள் மனதில் இருக்கிற குறையெல்லாம் கொட்டி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, காமராஜ், விஜயபாஸ்கர் இது போன்ற அமைச்சர்கள்கிட்டலாம் பேசியதாகவும் இது தொடர்பாக அவர்கள் பேசுவதாக உறுதியளிப்பதாகவும் தகவல்களும் கிடைத்திருக்கிறது. எனவே சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இணைப்பு குறித்து இந்த செயற்குழுவில் வந்து கட்டாயம் வந்து விவாதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய அமைச்சர்களும் முன்னாள் முக்கிய அமைச்சர்களும் முக்கிய பிரமுகர்களும் நினைக்கிறாங்க. அதே போல வந்து கடந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்திலையும் கூட இது தொடர்பாக வந்து பல மாவட்ட செயலாளர்கள் வந்து உடைத்து பேசினாங்க. பல இடங்கள்ல வந்து வாக்கு வங்கி சதவீதம் குறைந்ததுக்கு காரணம் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலான்னு வாக்கு வங்கியை பிரிக்கிறாங்க. இவங்க மூணு பேரையும் கட்சியில் இணைத்தாதான் மீண்டும் வந்து நம்மளால வந்து சரியா வந்து பணியாற்ற முடியும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் குறித்து அப்புறம் விவாதிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சமாதானம் பண்ணியிருந்தாரு. ஆனால் வந்து செயற்குழுவில் இது குறித்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டு இருப்பதாகவும் இதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும் இது தொடர்பாக போனில் பேசியதாகவும் வர செய்திகளில் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றுபட்டு இயங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.